ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. பாருங்க, சந்தோஷமா இருங்க, ஏனென்றாலும் கர்த்தர் நம் மேய்ப்பராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. மேய்ப்பர் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், அவர் தன்னுடைய ஆடுகளை வழி நடத்துகிறவர், போஷிக்கிறவர், பாதுகாக்கிறவர். இப்படி எல்லா வகையிலும் ஒரு மேய்ப்பர் இருக்கும்போது இந்த ஆட்டுக்கு எந்த விதத்திலும் கவலையே இல்லை. அது சம்பந்தப்பட்ட தேவனுடைய ஒரு நாமத்தை குறித்து பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஒரு ஐடியா வந்திருக்கும், இது என்ன நாமம்னு கேட்குறீங்களா? பாருங்க, நம் தேவன் பாருங்க, யெகோவா என்று அழைக்கப்படுறார். யெகோவா அப்படின்னு ஹீப்ரு வேர்டில் the existing one, இருக்கிறவராக இருக்கிறவர். அவர் அண்டசராசரம் கட்டி ஆளுகிற தேவன். அவர் பெரியவர், அவருக்கு நிகரே இல்லை, ஒப்பே இல்லை, அவர் எதிலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒருத்தர் அப்படிங்கிறதை குறிக்கிறது தான் ஜெகோவா அப்படிங்கிற வேர்டு. ஸோ அந்த Jehovah Rapha, the Lord my shepherd, the Lord my shepherd, Jehovah Rapha, RAAH அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த ஜெகோவா அப்படின்னா நமக்கு பார்த்துட்டோம், ஹீப்ரூவில் தேவனை குறிக்கிற ஒரு வார்த்தை. இந்த ரா அப்படிங்கிறது பாருங்கள், இதுவுமே வந்து ஹீப்ரூலேருந்து எடுக்கிற ஒரு வார்த்தை தான். இது எந்த வேர்டிங்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ரோ ஏ ROEH அப்படிங்கிற அந்த ஹீப்ரூ வேர்ட்லேருந்து தான் இந்த ரா அப்படிங்கிறது, RAAH அப்படிங்கிறது வருது. இதுக்கு வந்து ஷெப்பர்ட் என்ற அர்த்தம். இன்னும் சில இடங்கள்ல வந்து ஃப்ரெண்டு, ஒரு பெஸ்ட்டான ஒரு ஃப்ரெண்டு கூட இருந்து நம்மளை வழி நடத்துறது போல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட வகையிலே தேவன் நம்மோடு இருந்து நம்ம வழி நடத்துகிறார். அதனால தான் அவர் பேர் என்னது, யெகோவா ரா, யெகோவா ரா அல்லது ஜெகோவா ரா அப்படின்னு சொல்லலாம். ஹல்லேலூயா. தேவன் நம் மேய்ப்பராக இருக்கிறார். கர்த்தரே நம் மேய்ப்பராக இருக்கிறார். அவர் நம் மேய்ப்பராக இருக்கும்போது எவ்வளோ ஒரு அருமையான வாழ்க்கை. ஏன்னா அவரே நம்மளை போஷிக்கிறார், அவரே நம்மளை பாதுகாக்கிறார், அவரே நம்மை வழி நடத்துகிறார். எந்த வழியில போகணும்னு கலங்கி தவிக்கிறீங்களா, அவரே உங்களுக்கு பாதையை காட்டுறார். அவர் வார்த்தை உங்கள் பாதைக்கு வெளிச்சம், அவர் கால்களுக்கு தீபமா இருக்கு. அதே போல எந்த விதத்துல நான் குறைபடாம இருக்க முடியுமான்னு நினைக்கிறீங்களா, இருக்க முடியும். ஏனென்றால் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின் குறைகளை நிறைவாக்குகிறார். அவர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொடாமல் மட்டும் உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களை போஷிக்கிறவராக இருக்கிறார். அவருடைய அளவினுடைய அளவிற்கு, அன்பின் அளவிற்கு. அடுத்து பாதுகாப்பு, பயப்படவே வேணாம். அந்த உலகத்துல 1000 விஷயங்கள் நடக்குதுங்க, இதுல என்னங்க நமக்கு பாதுகாப்புக்கு ஒரு செக்யூரிட்டிக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு உறுதி இருக்கு, நிச்சயம் இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். தேவனே நம் பாதுகாப்பா இருக்கிறாரு. சேனைகளின் கர்த்தரே நம்மளுடைய பாதுகாப்பா இருக்கார். நமக்கு அவர் யுத்தம் செய்கிறவரா இருக்கார். நம்மை ஒவ்வொரு முறையும் பாருங்க, அவர் தேவ தூதர்களை கொண்டு நம் பாதம் கல்லிடராதபடிக்கு நம்மை தாங்குகிறவர்களா இருக்கிறாங்க. நமக்கு முன்னால தேவ தூதர்கள், நமக்கு பின்னால தேவ தூதர்கள், நம்மளை ஒவ்வொரு முறையும் பாருங்க ஒரு பெரிய ஒரு ராயலான ஒரு லைஃப் ஸ்டைலை நம்மளை நடத்துகிற ஒரு அமேசிங்கான ஒரு தேவன் இருக்கிறாரு. அவர் அழகா பாருங்க, சங்கீதம் 23 சொன்ன மாதிரி பசும்புல் வெளியிலே நம்மளை நடத்தி செல்றாரு. அவருடைய கோலும் அவர் தடியும் நம்மளை தேற்றுகிறதா இருக்கிறது. அப்போ இப்பேற்பட்ட இந்த ஜெகோவா ரா அப்படிங்கிற தேவன் உங்களோடு இருக்காங்கிறத மறந்துடாதீங்க. இந்த ஜெகோவா ரா அவர் பாருங்க, மேய்ப்பரா இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? தாழ்ச்சி அடையாமல் இருக்கும். எசேக்கியேல்ல தேவனே சொல்றாரு பாருங்க, 34:11 இருந்து பாருங்க. கர்த்தராய் ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நானே ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட தன் ஆடுகளின் நடுவே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடி கொண்டிருக்கிறது போல நான் என் ஆடுகளை தேடி மப்பு மந்தாரமான நாளிலே அவைகள் சிதறுண்டு போன எல்லா இடங்களிலும் இருந்து அவைகளை தப்பி வர பண்ணி அவைகளை ஜனங்களிடத்திற்கு புறப்படவும் தேசங்களிலிருந்து சேரவும் பண்ணி அவைகளுடைய சுயதேசத்திலே அவர்களை கொண்டு வந்து இஸ்ரவேல் மலைகளின் மேலும் ஆறுகள் அண்டைகளிலும் தேசத்தின் சகல வாசஸ்தலங்களிலும் அவைகளை மேய்ப்பேன். இப்படியே சொல்லிக்கிட்டே வர்றாரு பாருங்க. நான் எப்படி என் ஆடுகளை பாதுகாப்பேன், நான் எப்படி அதை நான் வந்து எல்லா ஆபத்துக்கும் தப்பு வைப்பேன், நான் எப்படி அதை அழகான ஒரு லைஃப் ஸ்டைலில் கொண்டு போய் நிப்பாட்டுவேன், ஆசீர்வாதத்துக்குள்ள நடத்துவேன், ஜீவனுக்குள்ள நடத்துவேன். அதனாலதான் தாவீது சங்கீதம் 23 லாஸ்ட்ல சொல்றாரு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், என் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஏனென்றால் இந்த ஜெகோவா ரா நம் தேவனாய் இருக்கிறார். நீங்களும் சொல்லுங்க, ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, நீர் எங்கள் மேய்ப்பராக இருக்கிற நாங்கள் தாழ்ச்சி அடைய மாட்டோம் தகப்பனே. சிங்கக்குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கலாம். கர்த்தரை தேடுகிற எங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஒவ்வொருவரும் அறியட்டும், சந்தோஷப்படட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.